Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு விநாயகசதுர்த்தி ரொம்ப ரொம்ப அருமையான நாள். இந்த அற்புதமான நாளில் நீங்கள் விரும்பக்கூடிய விஷயங்களை ரொம்ப ஈஸியாக எளிமையாக அடைவதற்கான ஒரு சூப்பரான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த விநாயகசதுர்த்தி அன்னைக்கு இதை நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை தொடங்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சக்ஸஸாக முடியும். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்கள் கனவுகளை அடையிறதுக்காக நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு பிரேக்கப் ஆகிருக்கலாம். திரும்ப எனக்கு அந்த லவ் வேணும், நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், என் லைஃப்பை வந்து நான் அவர் கூட புதுசாக ஆரம்பிப்பேன், இல்லை அந்த பொண்ணு கூட நான் புதுசாக என் வாழ்க்கையை வந்து ஆரம்பிப்பேன், என் தப்பெல்லாம் நான் உணர்ந்துக்கிட்டேன் புதுசாக ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் புது வீடு கட்டுறதுக்கு ஆசைப்படலாம், புதுசாக கார் வாங்குறதுக்கு ஆசைப்படலாம், உங்களுக்கு பணம் தேவைப்படலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த தேவைகள் இருந்தாலும் சரி அது எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாகும். நீங்கள் நிறைய முயற்சிகள் பண்ணியிருப்பீங்க. அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு தோல்வியில் முடிஞ்சிருக்கும். நீங்கள் ரொம்ப சோம்பேறித்தனம் கொண்டவர்களாக இருப்பீங்க. எனக்கு ஒரு புதிய ஒரு திருப்பம் வர மாட்டேங்குது, என் வாழ்க்கையில் புதுசாக ஒரு அனுபவம் கிடைக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு வழி கிடைச்சிச்சுன்னா நான் கண்டிப்பாக என் வாழ்க்கையில் வெற்றி அடைவேன், அதுக்கான முதற்படி எனக்கு தெரிய மாட்டேங்குது, எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்சன் கூட நீங்கள் வாழணும்னு ஆசைப்படுறீங்க. அந்த நபர் வந்து உங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் அந்த நபர் கூட எப்படியாவது வாழணும், ஏதாச்சும் ஒரு வழி எனக்கு கிடைச்சிராதா, ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் கிடைச்சாலுமே அதை வச்சு நான் டெவலப் பண்ணி எடுத்துருவேனேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தாட் அதிகமாக இருக்கும். பிரேக்கப் ஆகிடுச்சுன்னா திரும்ப ரீயூனியன் ஆகிறதுக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தாட் இருக்கும். ஸோ எந்த மாதிரி ஒரு தாட்டாக இருந்தாலும் சரி, புதுசாக உங்கள் லைஃப்பை நீங்கள் கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கான உகந்த நாள் இந்த விநாயகசதுர்த்தி. இந்த விநாயகசதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் ஒரு மெத்தடை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு மெத்தடை நீங்கள் செய்கிறீங்களோ அதில் புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக சக்ஸஸ் ஆகும். விநாயகரை கும்பிட்டு தான் மற்ற தெய்வங்களை வந்து கும்பிடுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு முதற் கடவுள்னாலே விநாயகர் தான். நீங்கள் கோயிலுக்கு போனாலும் முதல்ல நீங்கள் கும்பிடுறது விநாயகரை தான். விநாயகரை கும்பிட்டு தான் மற்ற தெய்வங்களை வந்து கும்பிடுறது. அப்போ எல்லாத்துக்குமே வந்து முதற் பொருளாக இருக்கிறது விநாயகர். அப்போ ஒரு விஷயம் நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க, புதுசாக அதில் வந்து அனுபவம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடங்குறதா இருந்தாலும் சரி, தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து இந்த விநாயகரை நீங்கள் வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மற்ற கடவுளையும் வழிபட்டுட்டு நீங்கள் அந்த விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நடந்தே தீரும். இப்போ ஒரு மந்திரம் சொல்கிறதா இருந்தாலும் சரி, அந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி விநாயகருடைய மந்திரத்தை சொல்லிட்டு தான் அதுக்கப்புறமா எதற்காக அந்த மந்திரத்தை சொல்ல போகிறாங்களோ அந்த தெய்வத்துக்கான மந்திரத்தை சொல்லுவாங்க. ஒரு காரியம் நடக்கணும்னாலும் சரி, அது சித்தியாகணும்னாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரை வழிபட்டு தான் அடுத்த தெய்வங்களை வழிபடுவாங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு புதிய பிகினிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ நீங்கள் எதுக்காக ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயங்களில் வந்து நிறைய ஐடியாஸ் கிடைக்கும், நிறைய சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மெத்தடை நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எப்போ வேணும்னாலும் நீங்கள் செய்யலாம். குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். குளிக்க முடியலைன்னா நீங்கள் உடம்புக்கு குளிச்சுட்டாச்சும் இந்த மெத்தடை செய்யுங்க. நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை வந்து செய்யக்கூடாது. இந்த மெத்தடை வந்து நீங்கள் உங்களுடைய பூஜை ரூமில் உட்காந்துட்டு செய்யலாம், இல்லை தனி ரூமில் உட்காந்துட்டு செய்யலாம். சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு அறையை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொட்டை மாடியாக இருக்கட்டும், நீங்கள் எங்கே உட்காந்தா ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்களோ, உங்கள் மைண்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய முன்னாடி வந்து விளக்கு தீபம் ஏற்றி வச்சிருங்க. முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா கணபதியை மனசார நினைங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை முதல்ல நீங்கள் சொல்லணும். ஓம் கண் கணபதியே நமோ நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லுங்கள். அதுக்கப்புறமா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வணங்கிக்கோங்க. உங்களுக்கு என்ன விருப்பம் நிறைவேறணுமோ அது எனக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் மனசார ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் விரும்பக்கூடிய நபரோட உங்களோட திருமணம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் மனசார நினச்சிக்கோங்க, நான் ஆசைப்படுறவரையும் நான் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு. புதுசாக வீடு வாங்கணும் அப்படின்னா நான் வீடு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் மனசார ப்ரேயர் பண்ணுங்கள். கார் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை பண பிரச்சனையில் இருக்கீங்க, பண பிரச்சனை தீரணும் அப்படின்னாலும் சரி, குழந்தை இல்லாதவங்க குழந்தை வரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, நீங்களும் இந்த மெத்தடை வந்து செய்யலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனை தீரணும், எனக்கு வந்து இது சக்ஸஸ் ஆகணும், உங்கள் தொழிலில் வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அப்போ இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனையை நீங்கள் கோரிக்கைகளாக வச்சு நீங்கள் செய்கிறப்போ அது உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். நீங்கள் மனசார நினச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு பேலீஃப் எடுத்துக்கோங்க, பிரியாணிஇலை. அந்த பிரியாணிஇலை வந்து கிழிஞ்சிருக்கக்கூடாது, புள்ளிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி அங்கங்கே ஓட்டை ஓட்டையாக இருக்கும், அப்படி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா சுத்தமாக இருக்கக்கூடிய நல்லா காஞ்ச இலையாக இருக்கணும். அந்த இலையை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஒன் சைடு லவ்வில் இருக்கீங்க, கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்தணும். பிஸ்னஸ்க்காக நீங்கள் பண்ணுறீங்க, பண பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை தீரணும், பணம் வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் க்ரீன் கலர் பென் வந்து பயன்படுத்தணும். உங்களுக்கு வீடு கட்டணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி தேவைகள் இருந்தாலும் நீங்கள் க்ரீன் கலர் பென் வந்து பயன்படுத்தலாம். நண்பர்களுக்காக இந்த மெத்தடை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்துங்க.
இப்போ உங்களுக்கு குழந்தை வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்தலாம். பிற தேவைகளுக்காக ப்ளூ கலர் பென் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா கையில் இருக்கக்கூடிய பே லீஃபை வந்து நீங்கள் இப்போ விளக்கு ஏற்றி வச்சுருப்பீங்க. அந்த விளக்கோட ஒளியில் வந்து நீங்கள் 3 வாட்டி நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த பே லீஃபில் எழுத போகிறீங்க. உங்களுடைய ஆசை வந்து இப்போ நிறைவேறிடுச்சு. நீங்கள் கேட்ட மாதிரியே விநாயகர் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்க. உங்களுடைய விஷ் வந்து ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதில் இன்று நான் ஆசைப்பட்டவரையே திருமணம் செய்துவிட்டேன், மிக்க நன்றி அப்படின்னு எழுதுங்க. இன்று நானும் என் கணவரும் சந்தோஷமாக வாழ்கின்றோம், நன்றி. உங்களுக்கு பண பிரச்சனை இருக்குது, பண தேவைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இன்று எனது வங்கி கணக்கில் 1,00,000 ரூபாய் உள்ளது, மிக்க நன்றி. உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டை தான் நீங்கள் அங்கே எழுதணும். குழந்தை வேணும், அதுக்காக நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறீங்க அப்படின்னா இன்று நான் அழகான ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுத்தேன், நன்றி அப்படின்னு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த விஷ் வந்து இன்னைக்கு உங்களுக்கு நடந்து முடிஞ்சிடுச்சு. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே நல்ல நாளில் விநாயகருடைய அருளால் நீங்கள் நினச்சதை சாதிச்சிட்டீங்க. ரொம்ப சந்தோஷமான உணர்வு நிலையோடு நீங்கள் எழுதணும். அது உங்களுக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னு ரொம்ப நன்றி உணர்வோட பாசிட்டிவான வைப்ரேஷனில் நீங்கள் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா எழுதின அந்த பே லீஃபை வந்து எரிச்சிடுங்க. எரிச்சிட்டு அந்த சாம்பலை நீங்கள் காற்றுல ஊதி விட்டுருங்க. விநாயகருடைய ஃபோட்டோ அல்லது சிலை உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கேயே அமர்ந்து இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் நீங்கள் வச்சுக்கோங்க. பாயாசம் அல்லது கொழுக்கட்டை, கடலை, இல்லை உங்களால் முடியல அப்படின்னா 2 வாழைப்பழமாவது வச்சுக்கோங்க, அல்லது பாலாவது வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. அற்புதமான நாள், தவற விடாதீங்க. இது உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங்காக இருக்க போகுது. நீங்கள் ஆசைப்பட்ட அடைவதற்கான முதற்படியாக இருந்து நீங்கள் என்ன விஷயத்தை நினச்சி மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.